அகில இந்திய அஞ்சலக ஊழியர்கள் சங்கம் சார்பில் அண்ணா சாலையில் உள்ள தலைமை தபால் நிலையத்தில் ஒருநாள் அடையாள உண்ணாவிரதம். சென்னை அண்ணா சாலை உள்ள தலைமை தபால் நிலையத்தில் அகில இந்திய அஞ்சலக ஊழியர்கள் சங்கம் மற்றும் RMS MMS சார்பில் ஒருநாள் அடையாள உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. அரக்கோணம், திண்டிவனம், திருவாரூர், கும்பகோணம், கரூர், புதுக்கோட்டை, பரமக்குடி, தர்மபுரி, பொள்ளாச்சி, உதகமண்டலம் ஆகிய தபால் நிலையங்கள் இடமாற்றம் செய்வதை கண்டித்து அகில இந்திய அஞ்சலக ஊழியர் சங்க தலைவர் வீரமணி தலைமையில் உண்ணாவிரதம் நடைபெற்றது. இதில் மாநில செயலாளர்கள் இளங்கோவன், முரளி, முருகன், கோபாலகிருஷ்ணன் மற்றும் 100க்கும் மேற்பட்டோர் அனைத்து மாவட்டத்தில் இருந்து உண்ணாவிரத போராட்டத்தில் கலந்து கொண்டு இடமாற்றம் செய்யும் மத்திய அரசை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
விரிவுபடுத்தி இந்த மெர்ஜருக்கு எதிராக ஒரு காலவரையற்ற வேலை நிறுத்தத்தை துவங்க தவிர வேற வழியே இல்லை, வேற வழியே கிடையாது. அதுதான் இது சரியான ஆதரவு என்பது. இந்த அலுவலக மூடலுக்கு எதிராக பார்த்தோம் என்று சொன்னால் அது மக்களுடைய ஆதரவு நிச்சயமாக இருக்கிறது. ஏன்னா 1983லேயே நிச்சயமாக எந்த போராட்டம் எடுத்தாலும் அது மறியல் வரையுமானால் கூட நிச்சயமாக கலந்து கொண்டு வெற்றி பெறுவோம் தோழர்களே. இறுதி வெற்றி என்றைக்குமே நமக்கு தான். போராட்டம் வந்து சொன்னா வாழ்க்கையிலே போராட்டங்கள்.
தொழிலாளர் ஒற்றுமை, தொழிற்சங்க ஒற்றுமை, தொழிற்சங்க ஒற்றுமை, தொழிற்சங்க ஒற்றுமை. ஜிந்தாபாத், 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 ஜிந்தாபாத். FNBO zindabad, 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 NFP zindabad, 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 JCA zindabad. ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம். போராட, போராட, சிறை செல்ல, சிறை செல்ல, அநீதி ஏற்க, அநீதி ஏற்க.
தமிழ்நாட்டில் தற்சமயம் 10 RMS அலுவலகங்கள் மூடப்பட இருப்பதால் அதனை எதிர்த்து இன்றைய உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. 10 RMS அலுவலகம் என்பது திண்டிவனத்தில் ஆரம்பித்து Tindivanam RMS, Arakkonam RMS, Kumbakonam RMS, Kumbakonam டிஸ்ட்ரிக்டை சார்ந்த கும்பகோணம் RMS, Thiruvarur மாவட்டத்தை சேர்ந்த திருவாரூர் RMS, Pudukkottai மாவட்டத்தை சேர்ந்த புதுக்கோட்டை RMS, ராமநாதபுரத்தை சார்ந்த பரமக்குடி சார்ட்டிங், உதகமண்டலத்தை சார்ந்த ஊட்டி சார்ட்டிங், கோயம்புத்தூர் RMS ஒரு அங்கமாக உள்ள பொள்ளாச்சி சார்ட்டிங், தருமபுரி மாவட்டத்தை சேர்ந்த தருமபுரி சார்ட்டிங், கரூர் மாவட்டத்தை சேர்ந்த கரூர் சார்ட்டிங் முதலிய அலுவலகங்கள் மூடப்பட உள்ளதால் அதை எதிர்த்து இன்று அகில இந்திய சங்கத்தின் அறைகூவல்படி உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது.
சார், அது எல்லாம் ஏன் மூடுறாங்க சார்? காரணம்?
என்று மக்கள் மத்தியில் பிரபலமாக உள்ள ஸ்பீட் போஸ்ட், ரிஜிஸ்டர் போஸ்ட் என்கிற இரண்டு கேட்டகரியில் உள்ள ஆர்டிகல், அதாவது ரிஜிஸ்டர் போஸ்ட்டும் பண்ணலாம், ஸ்பீட் போஸ்ட்டும் பண்ணலாம் பப்ளிக் போயிட்டு. இப்போ அதை ரெண்டுத்தையும் ஒரே பேக்கில் இணைத்து ஒரே மாதிரியான ட்ரீட்மெண்ட், ட்ரீட்மெண்ட் மீன்ஸ் ஒரே மாதிரியாக அனுப்புவது பண்ற முறையை அகில இந்திய மாநில நிர்வாகம், அகில இந்திய நிர்வாகம் கொண்டு வர உள்ளது. இது வந்து மத்திய.